கர்த்தரே நமக்கு அடைக்கலம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஆறு. என்ன அருமையான வாக்குத்தத்தம்! கர்த்தருக்கு பயப்படுகிற நமக்கு திட நம்பிக்கை உண்டாம். எதை குறித்து? நம்முடைய பாதுகாப்பை குறித்து. நம்முடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்குமாம். அப்படி என்றால் நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய அடைக்கலம் நம்முடைய தேவனாக இருக்கிறார். எனக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம் குடும்பத்திற்கும் தேவனே அடைக்கலமாக இருக்கிறார். அவர் நம்முடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு. அன்பின் பரம தகப்பனே, இந்த பயங்கரமான நாட்களிலே எங்கள் குடும்பத்திற்கு நீர் பாதுகாப்பாக, எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் என் பிள்ளைகளுக்கும் நீர் பாதுகாப்பாக இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.